ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை 26வது நாள். 26 நாள் நல்லபடியாக பண்ணியாச்சு. எப்பயுமே பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக நைட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுவேன். இன்னைக்கு நேற்று ஈவினிங் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்ததுனால என்னால் க்ளீன் பண்ணி எதுவும் ரெடி பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி மார்னிங் 2:45க்கே எழுந்திரிச்சி வீடெல்லாம் மாப் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால மாக்கோலம் போட்டு பஞ்சகாவிய விளக்கும் ஏற்றினேன். ரொம்ப இன்னைக்கு பூஜை நல்லா நிறைவாக இருந்துச்சு. நேற்று ஒரு வயசான பாட்டி வந்து எலுமிச்சை பழம் வேணுமாமான்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. இவ்வளோ பழம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. குட்டி குட்டியாக வேறு இருந்தது. சரி, சமயபுரத்தம்மனுக்கு இன்றைக்கி வந்து மாலை கட்டி போட்டுடலான்ட்டு சமயபுரத்தம்மனுக்கு மாலை கட்டி போட்டேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
सूर्यकोटिप्रतीकाशं चन्द्रकोटिसमप्रभं तन्म।